வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். சிறு தவறுக்கும் பெரு நஷ்டம் வரும். நம்ம சாதாரணமாக ஒரு பொருள் மீது ஆசைப்படுறது அது ஒரு விதம். அந்த பொருளை அபகரிப்ப நினைப்பது அது தவறான உணர்வு. அதுதான் சிறு தவறு. சின்ன தவறு நம்ம நினச்சா கூட, மனசில் நினச்சா கூட அதுவும் தவறு தான் என்று சொல்லப்படுகிறது. அதுவும் அறிவை பொறுத்தது. நம்பிக்கையே மூட நம்பிக்கையாக இருக்கும். அடிமடத்தனமும் அற்புதமான பலனை தரும். இவற்றிலும் அடிப்படை சட்டங்கள் மாறா. இது உன் மனதின் ஆழ்ந்த பகுதி ரிஷிக்குரியது. இது பெரும் பலன் தரும். பெரும் முயற்சிக்கும் பெரும் பலன். கர்மம் கரையும் நிலை இது. எதுவும் சனத்தில் நடக்கும். இது போன்றவை நம் வாழ்வில் நடந்தவை மறந்து போகும். இப்பொழுது நடப்பது கண்ணில் படாது. சேல்ஸ்மேன் 1500 ரூபாய்க்கே சம்பளம் வாங்குறாரு. எம்எல்ஏ ஆகி விட்டார். யாரு? சேல்ஸ்மேன். அடிமனம் அதன் மேற்பகுதி 1 100 ஆகும். அகந்தை அழிந்த நிலை, சிந்தனை நின்று மெய்மறந்து செயல்படும் நிலை. மெய்மறந்து லயத்திலிருந்து நான்காம் நிலை, மெய் மறந்து செயல்படுவது ஐந்தாம் நிலை. காரணம் இல்லாமல் நம்ம மனசில் சந்தோஷம் வரும். ஆழ்ந்த வருத்தத்தை உயர்ந்த சந்தோஷமாக்கும் திறன். பெரிய கேஸை தோற்ற அன்பர் அன்று இரவில் பல முறை எழுந்து உட்கார்ந்து வாய் விட்டு சிரித்தாராம். முடிவாக அவருக்கு பூரண வெற்றி கிடைத்தது என்று சொல்லப்படுகிறதா. எப்படி அவர் தனக்கு அவ்வளோ பெரிய இழப்பு வந்தால் கூட அவர் மனதில் அதை நினச்சி சிரிக்க தான் செஞ்சாராம். அதை பற்றி வருத்தப்படலை. ஆனால் மறுநாள் அவருக்கு வெற்றியை கொடுத்தது. எல்லாருடைய வாழ்விலும் ஓரளவு நடந்திருக்கும், மறந்து போய்விடும். அடிமனம் ஆழ்ந்த பகுதி மனம் உலகம் முழுவதும் பரவும். நமக்கு நடந்த அனைத்தும் நடப்பது எல்லாம் அன்பர்களுக்கு உண்டு. இது பெரிய நிலை. நம் வாழ்வுக்கு பயன்படுத்த கட்டுப்பாடு தேவை. நல்லது நடந்தால் மேலே பூச்சி விழுவதை உதறுவது போல் உதறி விடுகின்றோம். நடந்தவற்றை நினைவுபடுத்தி இப்பொழுது பாராட்ட வேண்டும்.
ஸ்ரீ அன்னையின் அன்பர்கள் கூட ஸ்ரீ அன்னையின் அருளால் நமக்கு கிடைக்கும் அருள் வந்து நம்ம ஃபுல்லாக மறந்துடக்கூடாது. அப்பப்போ அவங்களால நமக்கு நடந்ததுக்கு நன்றி சொல்லிக்கிட்டே அந்த நினைவுகளை அசை போட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது அது வந்து உயிர் பெறும் என்று சொல்லப்படுகின்றதா. இப்போ ஒரு வீடு வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, ஸ்ரீ அன்னைக்கிட்டே பிரார்த்தனை செய்கிறீங்க, உங்களுக்கு வீடு அமைஞ்சிடுதோ. அந்த நொடி கணம் பொழுது நம்ம நன்றி தெரிவிச்சிடுறோம். கோடான கோடி நன்றிம்மா, எங்களுக்கு வீடு அமைச்சு கொடுத்துட்டீங்க அப்படின்ட்டு. கொஞ்ச நாள் போகுது, ஒரு வருடம் கடந்து போன பிறகு ஸ்ரீ அன்னையின் அருளால் நமக்கு வீடு கிடைத்ததையே நம்ம மறந்து விடுகின்றோம். அதுதான் தவறு. அந்த நிகழ்வுகளை எப்பவுமே அசை போட்டு கொண்டே இருந்தால் அந்த வெற்றியானது 100 மடங்கு நமக்கு இன்னும் பலனை தரும் என்று சொல்லப்படுகிறது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.